நண்பர்களே, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய முக்கியமான சந்தேகங்கள், அதற்கான விடைகள், அதுதான் நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். என் பேர் Karthik Selvaraj, KS Ortho Care மருத்துவமனையில் எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கிறேன். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை முடிந்தவுடன் வரக்கூடிய முக்கியமான கேள்வி, எத்தனை நாள் நான் ஹாஸ்பிட்டலில் இருப்பேன்? நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில், நம்ம ஆஸ்பத்திரியில் இந்த ஆப்ரேஷன் வந்து ஒரு ஃபாஸ்ட் ட்ராக், அதாவது விரைவாக குணமாகக்கூடிய ஒரு வகையில் செய்யக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சை நம்ம செய்கிறோம். ஆஸ்பத்திரியில் 1 அல்லது 2 நாட்கள் நீங்கள் இருந்தால் போதும். ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட 10-15 நாட்கள் தையல் பிரிக்க வரைக்குமெல்லாம் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தோம், கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ வந்து 1 அல்லது 2 நாட்கள், இன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ணுறோம், இன்றைக்கி சாயந்தரம் நீங்கள் நடக்கிறீங்க, அடுத்த நாள் நடக்கிறீங்க, எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, ஸ்டேர் கிளைம்பிங் எல்லாம் பண்ணி பழகிட்டீங்க, படி ஏறிக்கிறீங்க, பாத்ரூம் டாய்லெட் நீங்களே போய்க்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு சேஃப் அப்படின்னு அர்த்தம். உங்களை வீட்டுக்கு அனுப்புவதற்குன்னு சில கைட்லைன்ஸ் இருக்குது எங்ககிட்ட. அதாவது நீங்கள் உங்களை வீட்டுக்கு அனுப்புனா சேஃபாக நீங்கள் ஒரு 2 படி உங்களால் ஏற முடியுமா, வாசப்படி ஏறி வீட்டுக்குள்ளே போக முடியுமா, பாத்ரூம்குள்ளே போய் நீங்கள் யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு, மோஷன் பாஸ் பண்ணுறதுக்கு பண்ண முடியுமா, இதெல்லாம் நீங்கள் சேஃபாக வலி இல்லாமல் பண்ணுறீங்களா அப்படின்னு எங்களை மருத்துவர்களும் எங்களுடைய ஃபிசியோதெரப்பி டீமும் உங்களை அசஸ் பண்ணும். அசஸ் பண்ணி நீங்கள் அதுக்கு ஓகேவாக இருக்கீங்க, உங்களால் வந்து ஹெல்ப்போடு வந்து பாத்ரூம் டாய்லெட்டுக்கு போக முடியுது, ஃபியூ ஸ்டெப்ஸ் நடக்க முடியுது, 1 or 2 stair cases climb பண்ண முடியுது அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். வீட்டுக்கு யூஸ்வலாக அடுத்த நாள் அல்லதுக்கு அடுத்த நாள் நம்ம அனுப்பிச்சிடுவோம். 1 அல்லது 2 நாட்களில் நீங்கள் வீட்டுக்கு போகலாம். ஆப்ரேஷன் செய்ததுக்கப்புறம் வலி இருக்குமா? எவ்வளவு வலி இருந்தால் அது நார்மல் வலி, எவ்வளவு வலி இருந்தால் அது அதிகமான வலி? இது ஒரு காமனான கேள்வி. வலிக்காக பயந்துக்கிட்டே ஆப்ரேஷன் பண்ணாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நண்பர்களே, முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை என்பது வலிக்கான அறுவை சிகிச்சை, வலிக்கான தீர்வாக செய்யக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சை தான். அதாவது மூட்டு தேய்மானத்தினால் இருக்கக்கூடிய ஆழமான வலி, மூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆழமான வலி என்பது அறுவை சிகிச்சை செய்த அடுத்த நாள்லேயே அந்த பெயின் போயிடும். ஆனால் தோலையும் தசைகளையும் கட் பண்ணி அந்த தசைகள் வழியாகத்தானே நம்ம போய் ஆப்ரேஷன் பண்ணுறோம். அந்த தசைகளை கட் பண்ணதுனாலையும் தோலை கட் பண்ணதுனால இருக்கக்கூடிய வலி என்பது 2 வாரங்கள் அது 3 வாரங்கள் வரைக்கும் இருக்கும். அது வந்து பொறுத்து கொள்ளக்கூடிய வலியாகத்தான் இருக்கும். அந்த வலியையும் குறைப்பதற்காக ஆப்ரேஷன் பண்ணுற சமயத்திலையும் ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறமும் மல்டி மாடல் பெயின் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய பலதரப்பட்ட வலி நிவாரண வகைகளை வந்து நம்ம கடைபிடிக்கிறோம். உங்களுக்கு பிளாக் என்று சொல்லக்கூடிய அந்த முழங்காலுக்கு வரக்கூடிய நரம்புகளை பிளாக் செய்யக்கூடிய ஊசிகள் போடுவோம். அதற்கப்புறம் மாத்திரை மருந்துகள் கொடுப்போம், ஐஸ் ஒத்தடங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து வலியை குறைப்பதற்கான வழிகள். அதனால் கொஞ்சம் நஞ்ச வலி என்பது 10-15 நாட்கள் இருக்கும். கொஞ்சம் சில பேருக்கு இந்த வலி டாலரன்ஸ், பெயின் டாலரன்ஸ் என்று சொல்ல வலியை பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை ஒவ்வொருவருக்கும் மாறுபடும்.
சில பேர் வலியே இல்லாமல் அடுத்த நாள் எந்திரிச்சு நார்மலாக நடப்பாங்க. சில பேருக்கு 15-20 நாட்களுக்கு வலி அதிகமாக இருக்கும். அது ஒவ்வொரு பேஷண்ட்டையும் பொறுத்தது. அதே மாதிரி அந்த பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷனுக்கு முன்னாடி எவ்வளோ வலி இருந்தது, ஆப்ரேஷன் முன்னாடி எவ்வளோ தூரம் அவங்க நடந்தாங்க, அவங்களுடைய ஃபங்க்ஷனல் ஸ்டேட்டஸ் எப்படி இருந்தது, அவங்களுடைய ஜென்ரல் கண்டிஷன் எப்படி இருந்தது, இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணும் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் பெயினில். நம்ம அது எல்லாமே வந்து ஆப்டிமைஸ் பண்ணி அதற்குண்டான மெடிசின்ஸ் கொடுத்து தான் நம்ம இந்த சர்ஜரியை பண்ணுவோம். அதனால் வலியை பற்றிய பயம் வேண்டியதில்லை. கொஞ்சம் நஞ்ச வலி இருக்கும், ஆனால் தாங்க முடியாத வலி என்பது ரொம்ப ரொம்ப அரிது. அந்த மாதிரி ஒரு வலி வராது. எப்பொழுது ஃபிசியோதெரப்பி தொடங்கணும்? இது ஒரு முக்கியமான கேள்வி. ஃபிசியோதெரப்பி என்பது உங்களுடைய கால் யூஸ்வலாக இதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா மரத்து போகிற இன்ஜெக்ஷன் போட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணுவோம். கால் மரமரப்பு போன உடனேயே நீங்கள் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் இறங்கி நடக்க ஆரம்பிச்சோன்னே ஃபிசியோதெரப்பி ஆரம்பிச்சாச்சுன்னு அர்த்தம். ஃபிசியோதெரப்பிங்கிறது ரொம்ப சிம்பிளாக ஹோம் பேஸ்ட் எக்ஸசைசஸ் தான். வீட்டுக்கு யாராவது ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணணுமா அப்படின்னா அதற்கான அவசியம் ஏற்பட்டால் பண்ணலாம், அதற்கான வசதிகள் வாய்ப்புகள் இருந்தால் பண்ணலாம். அது வந்து ஆடட் பெனிஃபிட் தான். ஆனால் ரொம்ப புஷ் பண்ணி எக்ஸசைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாம் செய்கிற மூட்டுகளில் தசைகளை நம்ம அதிகமாக கட் பண்ணாதனால இந்த ஃபிசியோதெரப்பி சுலபமாக தான் இருக்கும். அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப சிரமப்பட்டுட்டு மிஷின் போட்டு காலை மடக்கிறது இந்த மாதிரியான ஃபிசியோதெரப்பி முறைகளெல்லாம் நம்ம கைவிட்டாச்சு. அதெல்லாம் தேவைப்படாது. அடுத்த நாள் வந்து நீங்கள் ஃப்ரீயாக காலை மடக்கலாம், நடக்கலாம், பெரிய ஒரு சிரமம் இருக்காது. சில பேருக்கு வந்து ஹெல்ப் தேவைப்படும். ரொம்ப நாளாக அவங்க வந்து கால்களை மடக்காமல் விட்டதுனால ஃபிசியோதெரபிஸ்ட் ஹெல்ப் தேவைப்படும். அவங்களுக்கு ஹோம் பேஸ்ட் ஃபிசியோதெரப்பி, வீட்டிற்கு ஃபிசியோதெரபிஸ்ட்டை வர வச்சு கொஞ்சம் எக்ஸசைசஸ் பண்ணிக்கலாம். ஒரு 15 அல்லது 20 நாட்களுக்கு அல்லது ஒரு மாதத்துக்கே கூட ஃபிசியோதெரபிஸ்ட்டை வர வச்சு பண்ணிக்கலாம். ஆனால் சிம்பிள் எக்ஸசைசஸ் ரெகுலராக பண்ணணும். அது பண்ணால் நல்லது. மசில்ஸ்க்கு ஸ்ட்ரென்த் வரும். நம்ம எலும்பை வந்து சரி பண்ணிட்டோம், ஆனால் தசைகள் அதே தசைகள் தான். அந்த தசைகளை பலப்படுத்தணும் இல்லையா? அந்த தசைகளை பலப்படுத்துறதுக்காக நீங்கள் பயிற்சி பண்ணணும். எப்பொழுது நார்மல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் செய்யலாம்? எப்போ குளிக்கலாம்? ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே காலுக்கு தண்ணி படாமல் கவர் மாட்டிக்கிட்டு ரெண்டாவது நாள்லேயே குளிக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் ட்ரெஸ்ஸிங்கில் தண்ணி படக்கூடாது. 15 நாட்கள் கழித்து தையல் பிரிக்க வரைக்கும் ட்ரெஸ்ஸிங்கில் தண்ணி படக்கூடாது. அதற்கு சில உரைகள் எல்லாம் இருக்குது, பிளாஸ்டிக் உரைகள். அதை மாட்டிட்டு சேரில் உட்காந்து சேஃபாக நீங்கள் ஒரு சேரில் உட்காந்து காலை வந்து ஒரு சேரில் வச்சு காலை மேலே தூக்கி வச்சு நீங்கள் குளிச்சுக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. வாஷ்ரூம் யூஸ் பண்ணுறது, டாய்லெட் போகிறதெல்லாம் நெக்ஸ்ட் டேலேருந்தே பண்ணிக்கலாம். இன்ஃபேக்ட் அதெல்லாம் நீங்கள் பண்ணணும். பெட்டில் படுத்துகிட்டே இருக்கக்கூடாது, எந்திரிச்சு நடக்கணும். பாத்ரூம் டாய்லெட் ஒரு நாளைக்கு 4-5 தடவை போகிறதுங்கிறது அது உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஆஃப் எக்ஸசைஸ் தான். அதெல்லாம் நீங்கள் செய்யலாம், அதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. ஸ்விம்மிங் பூலில் போகிறது அல்லது வந்து ஒரு பாத் டப்பில் போய் காலை உள்ளே நனைச்சி உட்காந்துருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு 5 to 6 வீக்ஸ்க்கு 5 அல்லது 6 வாரங்களுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும். அந்த தோல் வந்து முழுமையாக குணமாக வரைக்கும் தண்ணியில் ஊற வைக்கிற மாதிரியான வேலைகள் செய்யக்கூடாது.
டிரைவிங் எப்போ பண்ணலாம்? யூஸ்வலாக 5 அல்லது 6 வாரங்களுக்கு நாங்கள் வந்து டிரைவிங் அலோவ் பண்ணுறது இல்லை. டூ வீலர் ஆகட்டும் கார் ஆகட்டும் ஒரு 6 வாரங்களுக்கு கழித்து பண்ணலாம்னு சொல்லுவோம். எதற்கு அப்படின்னா அந்த தசைகளுக்கான பலமும் கண்ட்ரோலும் வந்துட்டால் உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக. ஒரு மாதத்துலேயே டூ வீலர் ஓட்டினவங்க இருக்காங்க. பட் அந்த மசில்ஸ்க்கான கண்ட்ரோல் வந்துருச்சுன்னா நீங்கள் அதை செய்யலாம். ஸோ அது வந்து யூஸ்வலாக வந்து நம்ம சொல்கிறது ஒரு 4 to 5 weeks 6 weeks சொல்லுவோம், டிபெண்டிங் ஆன் the patient. பேஷண்ட்டுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து சொல்லுவோம். வீக்கம் வருமா ஆப்ரேஷனுக்கு அப்புறம்? ஆப்ரேஷனுக்கு அப்புறம் வீக்கம் வரும், கொஞ்சம் வீக்கம் நார்மல். எத்தனை மாதம் ஆகும் வீக்கம் நல்லா இருக்குது? 3 மாதம் வரைக்கும் ஆகும். கொஞ்சம் வீக்கம் இருக்கிறதுல பிரச்சனை இல்லை. வீக்கம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப நேரம் நிற்கிறது, சேர்லேயே தொங்க போட்டு வச்சு உட்காந்துருக்கிறதெல்லாம் பண்ணோம்னா பாதத்தில் ஆரம்பித்து முழங்கால் வரைக்குமே வீக்கம் வரும். ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, காலை வந்து தலகாணி கடியில் வச்சுக்கலாம். அதுக்கு சாக்ஸ் இருக்குது, ஸ்டாக்கினெட்ஸு, அந்த ஸ்டாக்கினெட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்வெல்லிங் வரும்போது இதை நம்ம ஈஸியாக டேக்கிள் பண்ணிக்கலாம். ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் வீக்கம்ங்கிறது நார்மல். எந்த மாதிரியான சிம்டம்ஸ், எந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் நான் உடனே ஆஸ்பத்திரிக்கு வரணும் ஆப்ரேஷனுக்கு அப்புறம்? தாங்க முடியாத வலி, அதுதான் மெயின். நார்மல் வலிக்கு விட தாங்க முடியாத வலி இருக்கா, உடனே மருத்துவர் அணுகணும். காய்ச்சல் வருதா, குளிர் காய்ச்சல் வருதா, உடனே மருத்துவர் அணுகணும். புண்ணிலிருந்து சீழோ நீரோ வெளியே வருது, கசிஞ்சிட்டே இருக்குதா, அப்போ உடனே ஆப்ரேஷன் பண்ண மருத்துவர் அணுகணும். அவங்கள அணுகி இது என்ன ஏதுன்னு பார்த்துக்கிறது நல்லது. இதெல்லாம் வந்து ஏர்லி வார்னிங் சைன்ஸ். உள்ளே வந்து ஏதாவது சின்ன ப்ராப்ளம், இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா என்னங்கிறத நம்ம பார்த்து ரூல் அவுட் பண்ணிக்கிறதுக்காக, நம்மளுடைய திருப்திக்காக டாக்டரை பார்த்துக்கிறது நல்லது. ரொம்ப அதிகமான வலி, காய்ச்சல், வீக்கம், அதிகமான வீக்கம், புண்ணிலிருந்து நீர் வரக்கூடியது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் உடனே நீங்கள் டாக்டரை அணுகணும். வீட்டில் போய் என்னென்ன பண்ணலாம், வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படி தயாராகிறது, ஆஸ்பத்திரியிலிருந்து வீட்டுக்கு போகிறோம், அதற்கு என்ன மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷன்ஸ் தேவை, என்ன மாதிரியான தயார் நிலைகள் நம்மளுக்கு வீட்டில் தேவை அப்படின்னா, ஆஸ்பத்திரிலேருந்து இங்கே ரெண்டாவது நாள் வீட்டுக்கு போயிடுவீங்க. வீட்டில் வந்து ரொம்ப லோ கவுச்சில், லோ சோஃபாலெல்லாம் உட்காரக்கூடாது, கொஞ்சம் ஹை சேரில் உட்காரணும். டாய்லெட் சீட் ரொம்ப கீழே இருந்ததுன்னா அதுக்கு ஒரு toilet seat elevator, commode elevator இருக்குது. அந்த கமோட் எலிவேட்டர் நம்ம ஹாஸ்பிட்டல்ஸில், ஃபார்மசியில் கிடைக்கும். அதை வாங்கி அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். வாக்கர் அல்லது க்ரச்சஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அதை யூஸ் பண்ணுறதுல எந்த தவறும் இல்லை. சில பேருக்கு 15 நாட்கள், சில பேருக்கு 5 நாட்கள், சில பேருக்கு அது தேவையும் படுறதில்லை. ஆனால் அது வந்து ஒரு 10 அல்லது 15 நாட்கள் நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் கூட ஒருவர் இருக்க வேண்டியது முக்கியம். ஒரு 15 நாட்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப்புக்கு பெட்டை விட்டு இறங்கி போக, டாய்லெட் போக, வர, குளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண, சாப்பாடு செஞ்சு கொடுக்க, உங்களை பார்த்துக்கிறதுக்கு ஒரு 15-20 டேஸ்க்கு யாரோ ஒருத்தங்க கூட ஆள் தேவை.
இந்த மாதிரி சிம்பிளான ப்ரிப்பரேஷன்ஸ் தான். வீட்டில் ரொம்ப பெரிய மாடிஃபிகேஷன்ஸ் பண்ண வேண்டியதில்லை. 2 ஸ்டெப் இருக்குது டாய்லெட் போகிறக்கு, வீட்டுக்குள்ளே போகிறக்கு 2-3 ஸ்டெப் இருக்குது அப்படின்னாலும் அதெல்லாம் தாராளமாக ஏறி போகலாம், அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. வெஸ்டர்ன் டாய்லெட் தான் யூஸ் பண்ணணும், இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணக்கூடாது. கீழே உட்கார்றது, சமணம் போடுறது, குத்த வச்சு உட்கார்றது இதெல்லாம் வந்து 3 அல்லது 6 மாதங்களுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து 6 months time சொல்லுவோம் யூஸ்வலாக. மேலும் உங்களுக்கு வேறு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. நாங்கள் அந்த சந்தேகங்களுக்கு தீர்வு சொல்கிற மாதிரியான காணொலிகள் மேலும் ஒளிபரப்புறோம். நன்றி, வணக்கம்.
சின்னஞ்சிறு கிளியே, சின்னஞ்சிறு கிளியே, கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. சின்னஞ்சிறு கிளியே, கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய் சின்னஞ்சிறு கிளியே. பிள்ளை கனியமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே, அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே சின்னஞ்சிறு கிளியே. ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி, ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி. ஆடித் திரிதல் கண்ணா உன்னை போல் ஆவி தழுவுதடி, சீதனை முகர்ந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி. மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி, கன்னத்தில் முத்தம் இட்டால், கன்னத்தில் முத்தம் இட்டால் உள்ளம் தான் கள்வெறி கொள்ளுதடி. உன்னை தழுவிடினோ கண்ணம்மா உன்மத்தமாகுதடி.
உன் கண்ணில் நீர் வழிந்தால், உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணின் பாவையன்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்னதன்றோ, என் உயிர் நின்னதன்றோ, என் உயிர் நின்னதன்றோ.